Praise the Lord. மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீத புஸ்தகம் 140ஆம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். சில ஜெபங்கள் எப்படி பண்ணணும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். இங்கே தாவீது எப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை அவர் இருதயத்திலிருந்து புறப்பட்டிருக்குது பாருங்களேன். கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும். நல்ல வேளை தாவீது இந்த நாட்களில் ஊழியக்காரர்கள் இல்லை, ஒரு தீர்க்கதரிசி தான் அவரை நடத்தினார். ஆனால் இங்கே நம்ம பார்க்குறோம், எல்லாமே ஊழியக்கார்ட்ட போயிட்டு, ஆண்டவரே எனக்காக ஜெபிங்க பாஸ்டர், எனக்காக ஜெபிங்க பிரதர், எனக்காக ஜெபிங்கன்னு ஜெபிக்க தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறோமே தவிர, கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லி நம்மளால் கேட்க முடியல. புதிய காலமாக போயிடுச்சு. இன்றைக்கி பைபிள் வச்சு மெசேஜ் கொடுக்குறவங்களே அரிதாக போயிடுச்சு. ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மொபைலை வச்சு பாட்டு பாடுறாங்க, மொபைலை வச்சு பைபிள் படிக்கிறாங்க, மொபைலில் வச்சு மெசேஜ் கொடுக்குறாங்க, லேப்டாப் வச்சு மெசேஜ் கொடுக்குறாங்க. பைபிள் தூக்குற கூட்டமே குறைஞ்சி போயிடுச்சு. அந்த கூட்டத்திலேருந்து முதலாவது நம்ம ரசிக்கணும்னு சொல்லி முதலாவது நம்ம ஜெபிக்கணும். இன்றைக்கி பிரசித்த பெற்ற எத்தனையோ பேர் பைபிள் தூக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பரிசுத்தவான்கள் இன்றைக்கும் ஆதியில் எப்படி பைபிள் தூக்குனாங்களோ அதே ஸ்டைல் மாறாமல் இன்ன வரைக்கும் பைபிள் தூக்கிட்டு இருக்காங்க. சில ஐக்கியத்தில் அந்த பைபிள் தூக்கி பைபிளோடு கூட இருக்கிற நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. எனக்கு பிரிய மாணவர்களே, இந்த வேதம் இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. லேப்டாப்பு திடீர்னு ஒர்க் ஆகாமல் போச்சுன்னா கஷ்டமாயிடும். அந்த டேப்பு திடீர்னு ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். நல்லா மெசேஜை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன் பிரதர், திடீர்னு லேப்டாப்பு பழி வாங்கிடுச்சு, ஏதோ வைரஸ் வந்து ஓப்பனே ஆகலை, நல்லா சரியாக நல்ல மெசேஜ் கொடுக்க முடியல. எதை நம்புறானுங்க? ஆண்டவரை நம்ப முடியல. இப்படியாப்பட்ட கூட்டம் சபைகளில் வரவே கூடாது, ஜனங்களை சந்திக்க வரவே கூடாது. அப்படியாப்பட்ட எவனும் நமக்கு வந்துட்டு தேவையே கிடையாது. இப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் தப்பாக நினச்சாலும் அதை பற்றி நான் கவலைப்பட கிடையாது. என்னடா இப்படி பேசுகிறானேன்னு சொல்லி, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்பையும் கொடுமையிலுனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று தான் கர்த்தாவே என்று தான் ஆரம்பிக்க சொல்லிக்கிறார். அதனால் இன்றைக்கி யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய கனிகளினாலே அவர்கள் அறிவீர்கள். ஏசப்பா கையில் டேப் இல்லை, ஏசப்பா கையில் மொபைல் இல்லை, ஏசப்பா கையில் லேப்டாப் இல்லை. ஏசப்பா அந்த வேதத்தை கையில் எடுத்து வாசித்து அவர்களுக்கு முன்னதாக வாசித்து முடிஞ்சு இந்த வாக்கியம் நிறைவேறிட்டு என்று சொல்லி அமர்ந்தார்.
உடனே அந்த இடத்துல ஒரு மாற்றம் உண்டாகிறது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும். நாம் ஜெபிக்கும்போது எப்படி ஜெபிக்கணும்? இவங்கெல்லாம் ஊழியக்காரன்னு சொன்னேன்னா அந்த ஊழியக்கார்ட்ட போய் தலையை கொடுத்துடாதீங்க. இந்த ஊழியக்காரா அந்த ஊழியக்காரான்னு சொல்லி ஓடி போய் தலையை கொடுத்துடாதீங்க. உங்கள் தலையை கர்த்தர்ட்ட கொடுங்க. அழகாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், பலனாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆண்டோடைய அன்புக்கரம் நிச்சயமாய் பெரிய நன்மைகளையும் இரக்கங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து பலப்படுத்துவார்னு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். அதான் சொல்லுகிறது, கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும். எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் நமக்கு தெரியாது. நாம் ஜெபிக்கும்போதே, ஆண்டவரே யார் எப்படி என்னன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா, பொல்லாத மனுஷனுக்கு எங்களை தப்புவியும் ஆண்டவரே, கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் ஆண்டவரே என்று நாம் தான் மன்றாடணும். நீங்கள் தான் மன்றாடணும். நீங்கள் மன்றாடி பாருங்கள். கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னையும் என் குடும்பத்தாரையும் எங்கள் பிஸ்னஸையும் எங்கள் சபைகளையும் தப்பு வைப்பீராக. கொடுமையுள்ளவனுக்கு எங்களை சபைகளை, குடும்பங்களை, ஊழியங்களை, எங்கள் ஜனங்களை, எங்கள் உறவுகளை, எங்கள் பிஸ்னஸை தப்பு வைப்பீராக, ரட்சிப்பீராக. மன்றாடி பாருங்களேன். கர்த்தருடைய அன்பு கரம் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சமாதானக்கரம் கூட இருந்து நன்மை செய்யட்டும், ஆசீர்வதியும் பெருக செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென்.